பப்பாளி, கொய்யா, எலுமிச்சை, மா போன்ற எந்தவித தோட்டக்கலை பயிர்கள்லையும் அதிக நல்ல வடிவத்தையும் அதிக எடையும் பெறணும்னா சாம்பல் வைக்கணுங்க. ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ அப்படிங்கிற அளவுக்கு செங்கல் சூளையில இருந்து கிடைக்கிற சாம்பல், புரோட்டா கடையில கிடைக்கிற சாம்பல் அல்லது நெல் ஆஹ், எரிக்கிற இடத்துல கிடைக்கக்கூடிய சாம்பல் நிறத்துல இருக்க சாம்பல், அது இல்லாம முக்கியமா கரும்பு ஆலைகள்ல கிடைக்கக்கூடிய சாம்பலை மண்ணை சுரண்டி உள்ள போட்டு மூடி தண்ணி கொடுத்தோம்னா நல்ல வடிவம் கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாம எருக்கு இலை கரைசல், எருக்க தரையில ப- போட்டு வைக்கிறது அல்லது கரைசலாக்கி அஹ், மரத்தோட தரைப்பகுதியில மூணு லிட்டர் அந்த மாதிரி ஊத்திக்கிட்டோம்னா நல்ல வடிவமும் எடையும் வளவளப்பும் உள்ள பளபளப்பா இருக்கக்கூடிய பழங்கள் நமக்கு கிடைக்குங்க. சுவையும் அதிகமா இருக்கும். அடி உரம் கண்டிப்பா கொடுக்கணும். மாதம் ஒரு முறை ட்ரைகோடர்மா விரிடி ஒரு ஐந்து மில்லியாவது தரையில கிடக்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டா நோய் இல்லாம இருக்கும். சரியான அஹ், அளவுல நீர்ப்பாசனம் செய்யணும். அதாவது வாரம் ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி எந்த வகை மண்ணுக்கும் கொஞ்சம் தள்ளி தள்ளி தண்ணி கொடுத்துக்கிறது நல்லதுங்க. அதிகமான தண்ணீர் கொடுத்தோம்னா அதோடைய சத்துக்களும் போயிடும், அஹ், பழங்களோட சுவையும் போயிடும். இந்த ஒரு இதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நம்மளை கைவிடாது.